நம்ம இப்போ பார்க்கக்கூடியது இந்த மாதம் பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி பதினைஞ்சுக்கான ஒரு ட்ரிக் வீடியோ. ரெகுலராக போடக்கூடிய எண்களிலிருந்து வரக்கூடிய எண்கள் தான் இது, எதுவும் மாற்றம் செய்யப்பட்டது கிடையாது. இந்த ஒரு ட்ரிக் வீடியோ கண்டிப்பாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்க வைக்கலாம் டெஃபினட்டாக. ஸோ நேற்று நான் ஒரு வீடியோ போட்டேன், ரெகுலர் வீடியோ. அதில் அவர் பேர் வந்து மென்ஷன் பண்ணலாமா வேணாமான்னு எனக்கு சரியாக தெரியல. நீங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் படிச்சிங்கனாலே தெரியும், அதில் வந்து ஆல்மோஸ்ட் ஹையஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு கமெண்ட்ஸு, ஓகேங்களா. அது என்னை பெரிதளவில் பாதிக்கலை இருந்தாலும், ஏன்னா அது வந்து யாரோ ஒருத்தங்க நம்ம தப்பு பண்ணுறோம் அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் அது வந்து அது உறுத்தும். ஆனாலுமே அந்த ஒரு நபருக்கு நான் தவறான முறையில் எந்த ஒரு பதிலும் நான் தெரிவிக்கலை. ஏன்னா தெரிஞ்சு பேசுகிறவங்க கிட்ட வந்து நம்ம சண்டை போடலாம், நம்ம வாதாடலாம். தெரியாமல் ஒருத்தவங்க பேசுனா அவங்களுக்கு தெரியப்படுத்தணுன்றது தான் இந்த சேனலோட நோக்கம். முதல் விஷயம், எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும். யூடியூப் சேனலில் கெஸ்ஸிங்காக நேரத்தை கம்மி அளவில் பேசிட்டு மற்ற விஷயங்களை பேசுகிறேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு எதுக்கு ப்ரையாரிட்டி அதிகமாக இருக்குது அப்படின்றத நீங்கள் நல்லாவே யோசிக்கணும். ஸோ ஒரு விஷயத்தை நம்ம கையில் எடுத்து ஒரு கெஸ் கெஸ்ஸிங் கணிப்பு அதை கொடுக்குறோம் அப்படின்னு ஆரம்பித்ததுக்கு காரணமே வந்து பொது உடைமையை பேஸ் பண்ணி தான். ஏன்னா நல்லாவே அந்த நபரும் அவரை சார்ந்த நபரும் சில பேர் தான். ஆனால் நேற்று என்ன ஒரு மன கஷ்டம்னா யாருமே வந்து ஆதரவு தெரிவி தெரிவிக்கலை. நம்ம போட்டதுக்கு அவருக்கான எதிர்பதிலை வந்து சில பேர் மட்டும்தான் கொடுத்தாங்களே தவிர, நான் பல பேர் வந்து நம்மளுக்கு ஆதரவாக இருப்பாங்க, சப்போர்ட்டாக இருப்பாங்க அப்படின்ட்டு. ஸோ அவருக்கு புரியாதவர்களுக்கு நம்ம அவங்கள காயப்படுத்தியோ அவங்கள வந்து ஒரு கொச்சைப்படுத்தி ஒரு கொச்சையான பாஷையிலையோ நம்ம பேசி அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டாம். நார்மலாக யார் யாருக்கு சேனலை பற்றி புரியுதோ அவர்கள்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தாலே அது சந்தோஷமாக இருந்திருக்கும். நேற்று அதுதான் கொஞ்சம் ஒரு மனவேதனையை ஆளாக்குச்சு. சரி, நம்மளுக்கு ஆதரவு யாருமே இல்லை, சில பேர் மட்டும்தான் இருக்காங்க. ஆனால் நிறைய பேர் வீடியோ பார்க்குறாங்க, சில பேர் தான். நான் முதல்ல அந்த அண்ணனுக்கு தெளிவாக சொல்லிக்கிறேன், உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னு எனக்கு சரியாக தெரியல. ஸோ வீடியோவை நீங்கள் முழுக்கா முழுக்க பார்க்குறீங்களா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல. நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ நம்ம உதவி பண்ண சொல்ல வச்சுட்டு எல்லாருக்கிட்டே இருந்து என்ன நான் வந்து அது எனக்கு கொடுங்க நான் உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கிறீங்களா என்னன்னு தெரில. நான் அப்படி சொல்லலை, சொன்னதும் கிடையாது. நல்லா வீடியோவை பாருங்கள். உங்கள் பகுதியில் உங்கள் கரங்களால் தான் நான் எப்போவுமே சொல்கிறேன். அதாவது என்ன சொல்ல வரேன்னா, லாட்டரிக்கு நீங்கள் ஒதுக்கக்கூடிய பணம், லாட்டரிக்கு நீங்கள் செலவு பண்ணக்கூடிய பணம், உங்கள் கையை விட்டு வீணாக போகக்கூடிய பணம், இது மூணுமே நெகட்டிவ் தான். ஸோ தவறாக எடுத்துக்காதீங்க. இது ஏன் நெகட்டிவாக நான் சொல்கிறேன்னா, உங்கள் கையை தாண்டி ஒரு செலவை நீங்கள் பண்ணுறீங்க, அது உங்களுக்கே உங்கள் மனதுக்கு நல்லா க்ளீனாக புரியுது. அதெல்லாம் அதனால் அந்த பணத்திலேருந்து ஒரு பத்து சதவீதம், ஐநூறு ரூபாக இருந்தால் ஐம்பது ரூபா, ஆயிரம் ரூபாவாக இருந்தால் நூறு ரூபா, நூறு ரூபாவாக இருந்தால் பத்து ரூபா உங்களது இல்லை அப்படின்னு நினச்சிட்டு உங்கள் பகுதியில் இருக்கவங்களுக்கு சாப்பாடை வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு தெள்ள தெளிவாக நான் சொல்கிறேன். ஸோ இது சொல்கிற மூலமாக எனக்கு எந்த தவறும் படலை, எந்த தவறும் வந்து நம்ம பண்ணுறோன்றது எனக்கு படலை. ஏன்னா தேவையில்லாமல் போகக்கூடிய பணத்தை நம்ம எப்படிலாம் வந்து அதை வந்து மற்றவங்களுக்கு உதவி பண்ண வைக்கணும் அப்படின்றது தான் வந்து என்னோடய நோக்கமே. ஓகேங்களா? மனசார ஒருத்தவங்களுக்கு உதவி பண்ணணுன்ற எண்ணம் வந்து வரணும். அதாவது இதுக்காக ஒதுக்கிட்டு, ஓகேங்களா, இந்த ஒரு விஷயத்துக்காக ஒதுக்கி செலவு பண்ணுறீங்க அப்படின்னா இதையும் கொஞ்சம் மனசுக்குள்ளே வாங்கிக்கிங்க. நான் எவ்வளோ விஷயத்தை எடுத்து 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 சொல்லியாச்சு, எவ்வளோ விஷயத்த சொல்லியாச்சு. இதுதான் உங்களுக்கு ஒரு பரிகாரம். இப்போ நீங்கள் பேசுகிற நீங்களே வந்து ஒரு வீடியோவை தொடர்ச்சியாக என்னோடய வீடியோ எல்லாத்தையும் பார்க்குறீங்கன்றதால தான் கமெண்ட்ஸ் நீங்கள் பண்ணுறீங்க. அது என்ன விஷயத்தில் உங்களுக்கு ஒத்து போகலைன்றதே எனக்கு தெரியல, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்றதே எனக்கு தெரியல. இந்த ஒரு தனிப்பட்ட விஷயத்துக்காகவும் தனிப்பட்ட ஒரு கமெண்ட்டுக்காகவும் ஒரு வீடியோ போடுறதுன்றது எனக்கு கஷ்டமாக இருக்குது. ஸோ ஒரு புரிதல்ன்றது ஒருத்தருக்கு இல்லைன்னா கூட அது கஷ்டம்தான். அதனால் நம்ம வீடியோ பார்க்குறவங்க புரிதல்ன்றது எல்லாருக்கும் இந்த புரிதல் இருக்கணும். நல்லாவே புரிஞ்சுக்கிங்க. சேனலோட நோக்கமே வந்து சேனலில் வீடியோ போடுறதுக்கான காரணமே வந்து எங்கெங்கேயோ வீணாக செலவாகக்கூடிய பணம் யாரோட ஒருத்தரோட சாப்பாடு, அந்த சாப்பாடுக்கு நம்ம வழிவகுக்கணும் அப்படின்றது தான் வீடியோ எடுத்து போடுறது. இப்போ இந்த கெஸ்ஸிங் வீடியோவை எவ்வளோ வியூஸ் போகும், எவ்வளோ அளவுக்கு ரீச் ஆகும் அப்படின்றதெல்லாம் தெரியாது. ஆனால் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு வீடியோ நான் எடுத்து போடுறேன். எனக்கு எதுக்குன்னா இந்த வீடியோ பார்த்து இந்த வீடியோவில் ஆரம்பத்துலேருந்து மு முடிவு வரைக்கும் பார்க்கக்கூடிய நல்ல உள்ளங்களாக இருந்தாலும் சரி, ஆரம்பத்தில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பாதியில் பார்த்துட்டு லாஸ்ட்டில் பார்க்கக்கூடிய நல்ல உள்ளங்களாக இருந்தாலும் சரி, மொத்தமாக ஸ்கிப் பண்ணிட்டு லாஸ்ட்டாக தான் கணிப்பை கொடுப்பான், லாஸ்ட்டாக தான் கெஸ்ஸிங்கை போடுவான்ற பார்க்குற நல்ல உள்ளங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, என் சைட்லேருந்து என்ன ஒரே ஒரு ஃபீலிங் அப்படின்னா, நேற்று ஒருத்தர் கமாண்ட் போடுறாரு, அதுக்கான ஆதரவு எனக்கு கிடைக்கல, அந்த கமாண்டுக்கு மறு கமாண்டு கிடைக்கலன்றது தான் ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய காயங்களாக இருக்குது. நம்ம என்ன எல்லாரையும் தப்பு பண்ண வைக்கிறோமா, தவறு செய்ய வைக்கிறோமா? ஒருத்தருக்கு உதவி பண்ணுங்க, ஒருத்தருக்கு சாப்பாடை வாங்கி உங்கள் கையால் உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய அனாதை ஆதரவற்றவர்களுக்கு கொடுங்க. யாசகம் வாங்குறவங்க, ஏன்னா ஒரு அண்ணன் சொன்னார், அந்த அண்ணனும் நான் ரொம்ப வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன், பிச்சைக்காரன் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னது அந்த மாதிரி சொல்லாதீங்க, அது அவங்கள காயப்படுத்தும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஓகே, நான் அதை வந்து திருத்திக்கிறேன். யாசகம் வாங்குவர் வாங்குவோர்கள், சாலை ஓரங்களில் வசிக்கக்கூடியவர்கள், வீடு வாசல் இன்றி ஒருவேளை சாப்பாடுக்கு கஷ்டப்படக்கூடிய நபர்கள், ஓகேங்களா, யாராக இருப்பினும் அவர்களுக்கு நீங்கள் செலவு பண்ணக்கூடிய பணம், அதாவது நீங்கள் செலவு பண்ணுறீங்க, அது இழக்கும்போது ரிட்டன் வரும் வராதுன்றது உங்களுக்கே கேரண்டியாக தெரியாது. ஓகேங்களா? அதனால தான் ஏதோ ஒரு சேனலை நாடி அதனால தான் ஏதோ ஒரு சேனலை நாடி ஏதாவது ஒரு சேனல் மூலமாக நம்மளுக்கு ஏதாவது ஒரு நல்ல கணிப்பு கிடைக்குமா அப்படின்றது எதிர்பார்ப்புகளோடு நீங்கள் ஒரு வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு அப்படி தான் இப்போ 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 வரைக்கும் ஓடிட்டுருக்கு. ஆனால் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் மிகப்பெரிய விஷயம், மிக சிறிய அளவிலான செலவில் உங்கள் கையிலேருந்து ஒரு நூறு ரூபாவை எடுத்து ஒரு நாள் நீங்கள் வந்து அதை செலவழிச்சிட்டிங்க அப்படின்னு நினச்சிட்டு சாப்பாடை வாங்கி கொடுங்க. சாப்பாடு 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 இந்த சாப்பாடை பற்றியே நம்ம சொல்கிறோன்னா அந்தளவுக்கு பசியிலையும் பட்டினிலையும் நான் ஒரு கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி, சில வருடங்களுக்கு முன்னாடி நான் இருந்திருக்கேன். ஸோ பசி என்ன என்ன, ஒரு வேளைக்கு ஒரு வேளை சாப்பிடலை அப்படின்னா எப்படி இருக்கும், ஒரு மூணு வேளைக்கு ஒரு வேளை தான் சாப்பிட்றோம் அப்படின்னும் போது என்ன இருக்கும். அதாவது வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே நம்மளுக்கு அந்த பசியோட கஷ்டம் தெரியுது. கையில் வந்து காசு இருக்குது, கடை இல்லை, ஒரு இடத்துல போய் வேலையில் மாட்டிக்கிட்டோம், போய் சாப்பிட முடியல, ஒரு நேரம் தள்ளி போகுது, ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு சாப்பிட்றோம், ஒரு மணிக்கு ரெண்டு மணி மூணு மணி நாலு மணிக்கு சாப்பிட்றோம், இல்லை சாப்பிட போகக்கூடிய வழி இல்லாமல் நம்ம சாப்பிடாம இருக்கிறோன்றது அப்பாற்பட்ட விஷயம். அந்த சாப்பாடு வாங்குறதுக்கே காசு இல்லாமல் சில பேர் எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு பசியோடு இருப்பாங்க. யாராவது ஒரு புண்ணியமாக எடுத்துன்னு வந்து நம்மளுக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டானா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு எவ்வளோ பேர் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நபர்களுக்கு உதவி பண்ணுங்கன்னு சொல்கிறது தப்பா? இதில் எனக்கு ஒன்றும் புரியல. நேற்று அண்ணன் வந்து பிரபல சினிமா ஆக்டர் பேரெல்லாம் வந்து சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி எல்லாரும் ஒரு ஒரு விதத்தில் உதவி பண்ணுறாங்கன்னா நான் இந்த விதத்தில் உதவி பண்ணுறேன், என்னால் இதுதான் முடியும், என்னால் வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னா சொல்ல முடியும். இந்த வீடியோவை நிறைய பேர் பார்க்குறீங்க. ஸோ அந்த மாதிரி வந்து உதவி பண்ணக்கூடியவங்க வீடியோ வந்து ஒரு ஏதோ ஒரு எதிர்பார்ப்புகளோடு பார்ப்பாங்க, நம்ம வீடியோ வந்து ஏதோ எதிர்பார்ப்புகளோடு பார்ப்பாங்க. ஸோ நீங்கள் செலவு பண்ணக்கூடிய காசில் ஒரு பத்து சதவீதம் யாருக்காவது கொடுங்க அப்படின்னு சொல்கிறது தப்பா? ஓகேங்களா? உடனே ஒரு கேள்வி வருது, நீங்கள் உதவி பண்ணுறீங்களா, நீங்கள் உதவி பண்ணுறீங்களா, நீங்கள் உதவி பண்ணுறீங்களான்ட்டு. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி இந்த சனிக்கிழமை சாப்பாடு வாங்கி கொடுக்கறது ஒரு நாள் என்னால் பண்ண முடியாமல் போச்சு. ஓகேங்களா? சர்டிஃபிகேட் கூட இருக்குது, என்னால் பண்ண முடியாமல் போச்சு. கிட்டத்தட்ட எங்கள் எல்லாருக்கும் தெரியும், என்னோடய ஒய்ஃபோட அம்மா வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருந்தாங்க. அன்னைக்கு ப்ளட்டு வந்து வாலண்ட்ரி யாராவது கொடுக்கலாம் அப்படின்னாங்க. என்னால் அன்றைக்கி வந்து ஒரு முந்நூறு ரூபாவோ நானூறு ரூபாவோ செலவு பண்ணணும். அன்றைக்கி ஒரு ச பத்து சாப்பாடோ ஒரு ஏழு சாப்பாடோ வாங்குறதுக்கு செலவு பண்ணணும். ஆனால் என்னால் செலவு பண்ணுறதுக்கு அன்றைக்கி முடியல. ஏன்னா கமிட்மெண்ட் ஆயிடுச்சு, இந்த டேட்டில் நம்ம இந்த சாப்பாடை வாங்கி தரணும் அப்படின்ட்டு. என்னால் அன்றைக்கி வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக இருந்தது. என்னடா பண்ணுறது யோசிக்கும் போது என் ஒய்ஃபு கிட்டே போயிட்டு நான் டிஸ்கஸ் பண்ணேன். அதுக்கு முன்னாடி வந்து அவங்க பையன்கிட்ட கேட்டிருக்காங்க, அதாவது எங்கள் மாமியாரோட எங்கள் மிஸ்ஸஸோட அண்ணங்கிட்ட, இந்த மாதிரி வந்து வாலண்டரி வந்து யாராவது ப்ளட்டு தரலாம் அப்படின்ட்டு. அப்போ நான் ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், நான் போய் கொடுக்குறேன் அப்படின்னேன். இத்தனைக்கும் அவங்க சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அவங்க கம்ப்யூட்டர் முன்னாடி போய் உட்காந்து வேலை செய்ய போகிறாங்க, அவங்க கொடுக்குறாங்கன்னும் போது என்னோடய மிஸ்ஸஸ் யோசிச்சது என்னென்னா, நான் மேலே ஏறி வேலை செய்யணும், எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்ணணும், மேலே ஏறணும் இறங்கணும். டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு ரெண்டு நாளைக்கு கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் எடுக்கணும், வெயிட்டு தூக்கக்கூடாது, ரன்னிங் பண்ணக்கூடாது, நிறைய ஜாக்கிங் பண்ணக்கூடாது, அது மாதிரிலாம் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன். இவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷன் தாண்டி நான் அன்றைக்கி போய் ப்ளட்டு கொடுத்தேன். ஏன்னா ஒன்று, நம்ம என்னால் முடிஞ்சது என்னென்னா, அன்றைக்கி ஒரு முந்நூறுபாய்க்கு கொடுத்து யாருக்காவது ஆறு பேருக்கு சாப்பாடு வாங்கி தரணும் கமிட்மெண்ட்டு என் மனசாட்சிக்கு நான் பண்ணிக்கிட்டேன். அது என்னால் பண்ண முடியல, பைசா இல்லை. வேறு எப்படி வந்து அந்த ஈக்குவலைஸ் பண்ணுறது, அதை வந்து சரி சரி சரியாக ஆக்கிறது அப்படின்னு யோசிக்கும்போது எனக்கு இந்த மாதிரி ஒரு கடவுளாக ஒரு பார்த்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாரு. அப்போ போயிட்டு அதை என்ன சொன்னாங்களோ என்ன செஞ்சாங்களோ நான் ஃபிஃப்த்து ஃப்ளோரில் போயிட்டு நான் ப்ளட்டை வந்து டொனேட் பண்ணிவிட்டு வந்தேன். அந்த உடனே எனக்குள்ளே இந்த ஒரு விஷயம் பண்ணலைன்ற ஒரு தாட் வந்து உள்ளுக்குள்ளேருந்து வெளியே போயிடுச்சு. ஏதோ ஒரு விஷயம் நம்ம பண்ணியிருக்கோம், நம்மளால் முடிஞ்சது நானூற்றம்பது எம்எல் ப்ளட்டு வந்து நம்ம கொடுத்துருக்கோம், அது யாராவது ஒருத்தருங்க அவசர ஆபத்தில் இருக்கவங்களுக்கு உதவியாக இருக்கும், இது வந்து சாப்பாடுக்கும் மேலே தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரி நான் சில விஷயங்கள்லாம் எனக்கு எல்லாத்தையும் எடுத்து சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் சொல் நீங்கள் கேட்கணுன்றதுக்காக நான் உங்கள்கிட்ட ப்ரூவ் பண்ணணுன்ற அவசியம்லாம் இல்லை. ஸோ உங்களை உங்களை நான் உதவி பண்ண சொல்கிறேன், பண்ணுறதும் பண்ணாமல் போகிறதும் உங்கள்கிட்ட இருக்குது. அதே மாதிரி என்னோடய அக்கௌண்ட்டுக்கு போட்டுடுங்க, நான் எல்லாத்தையும் சேர்த்து நான் உதவி பண்ணுறேன்னு சொல்லிட்டு யாருக்கிட்டையும் சொல்லலை. உங்கள் கையால் உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய அனாதை ஆதரவற்றோர் உதவி பண்ணுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். இது தவறாக இருந்தால் இது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு தெள்ள தெளிவாக போடுங்க. எவ்வளோ பேர் நீங்கள் பண்ணுறது சரி பண்ணுங்க, இதே வழியில் போங்க, இதே மாதிரி செய்யுங்க. நாலு பேர் வந்து பார்க்க பார்க்க, நாலு பேர் கேட்க கேட்க அடுத்தடுத்தாக வரக்கூடிய ஜெனரேஷன்ஸ் இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ஒரு மைண்ட் செட் வரும். அவங்க அவங்க அதை பண்ணணுன்ற எண்ணங்கள் வந்து அவங்களுக்கு வந்துடும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதை அதுக்கு தகுந்த மாதிரி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இவ்வளோ தான் அந்த கான்செப்ட்டு, இந்த டாப்பிக்கு, இந்த வீடியோ உருவாகக்கூடிய விதம், இந்த வீடியோ எதுக்காக போடுறேன்றது இந்த சொன்ன ஒரு இந்த நான் சொன்ன இந்த பிகினிங்லேருந்து எல்லாமே வந்து இதுக்கு பொருந்தும். ஸோ இதையும் புரியாமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்கன்னா தாராளமாக பண்ணுங்கள். அதுக்கு இதுக்கப்புறம் வந்து என்னோடய சப்ஸ்கிரைபர் வந்து நீங்களும் என்னோடய சப்ஸ்கிரைபர் தான், அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கீங்களா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் இதுக்கப்புறம் கட்டாயமாக அவங்க ஆதரவு தெரிவிப்பாங்க. என்னை பார்த்து என்னை ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்கள், நல்ல உள்ளங்கள் கட்டாயமாக வந்து இதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு மறு கமெண்ட் கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஓகேங்களா? நம்ம இப்போ ட்ரிக் வீடியோ அப்படின்னு ஆரம்பித்தோம். ஸோ அந்த ட்ரிக் வீடியோக்குள்ளே நம்ம போயிடலாம். எப்போவுமே வழக்கம் போல் நம்ம மாதம் மாதம் எதை பேஸ் பண்ணுறோம், எதை எதை வந்து ஃபேஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத நான் சொல்ல போகிறேன்.
ஸோ இங்கே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் இருக்கும். இந்த ஸ்க்ரீன்ஷாட் நான் அடித்து வச்சுருக்கேன். வழக்கம் போல் நம்ம எப்போவுமே கொடுக்கக்கூடியது, எப்பவும் கொடுக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன் நம்ம பாருங்கள். போன மாதத்துலேருந்து ஜனவரி மாதத்துலேருந்து ஆரம்பிக்கிறேன். நாற்பது ஜீரோ நாலு, ஓகேங்களா? நாற்பது ஜீரோ நாலு, நாற்பத்தி ஏழு எழுபத்தி நாலு, எழுபத்தி நாலு, ஓகேங்களா? எழுபத்தி நாலு. இது வந்து சாஃப்ட் நம்பர், எல்லா மாதமும் ட்ராவல் ஆகி வரக்கூடிய ஒரு சாஃப்ட் நம்பர். ஜீரோ நாலு நாலு ஜீரோ நான் நோட் பண்ணுறேன். சரி, போன மாதம், அதாவது போன வருடம், போன மாதம், போன வருடம் வந்து டிசம்பர் மாதம் எழுபத்தி நாலு எழுபத்தி நாலு நாற்பத்தி ஏழு எழுபத்தி நாலு நாற்பது எழுபத்தி நாலு, ஓகேங்களா? அதுக்கு முந்தின மாதம் வருடம் நவம்பர் மாதம் எழுபத்தி நாலு ஜீரோ நாலு எழுபத்தி நாலு நாற்பத்தி ஏழு. இப்போது நீங்கள் இதை பேஸ் பண்ண மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம எப்போவுமே வழக்கமாக உங்களுக்கு சொல்லக்கூடிய எண்கள் இதை வந்து இதை கட்டாயமாக நீங்கள் ஒரு ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும். ஸோ தினம் தினம் ஏதோ ஒரு கணிப்பை எடுத்து ஏதேதோ ஒரு கணிப்பை எடுத்து யூஸ் பண்ணுறதை விட ஜீரோ நாலு ஜீரோ நாலு நாலு ஜீரோ, ஓகேங்களா? அடுத்தது ஒன்று நாலு நாலு ஒன்று, அடுத்தது ஏழு நாலு நாலு ஏழு. இதெல்லாம் வந்து சாஃப்ட் நம்பர். ஒரு மாதத்துக்கு வரக்கூடிய சாஃப்ட் நம்பர்னால் எப்போவுமே வந்துடும், இது வராமல் இருக்காது. ஸோ இதை வந்து தாராளமாக நம்பி ஃபாலோ பண்ணலாம். ஸோ இந்த மாதம் எப்படி பிளான் பண்ணியிருக்கேன் அடுத்த ட்ரிக் வீடியோ எப்படின்னா, இந்த நம்பர்களுக்கு இணை நம்பர் இரண்டு நம்பரை சேர்த்து ஃபோர் டிஜிட் எப்படி வரப்போகுது. ஏன்னா இங்கே இங் இங்கே நீங்கள் தெள்ள தெளிவாக பார்க்கலாம். செவன் ஃபோர் வரும்போது ஒரு டூ வந்திருக்கு. ஸோ செவன் ஃபோர் வரும்போது ஒரு ஜீரோ வந்திருக்கு. செவன் ஃபோர் வரும்போது மறுபடியும் ஒரு டூ வந்திருக்கு, ஓகேங்களா? இங்கே வந்து பார்த்திங்கன்னா seven four two seven seven four two, இப்போ ஜீரோ செவன் ஃபோர் வந்திருக்கு. அப்போ ஜீரோ ஃபோர் செவன்ன்றது வரணும். அது எப்போ வருமோ அப்போ வந்துடும் கண்டிப்பாக. அதே மாதிரி இங்கே த்ரீ ஃபோர் செவனு, அந்த த்ரீ ஃபோர் செவனு வந்து த்ரீ செவன் ஃபோராக வந்திருக்கு. ஓகேங்களா? இதை வந்து நல்லா நோட் பண்ணுங்கள். ஒரு கணிப்பு ஒரு கணிப்புலேருந்து தான் இன்னொரு கணிப்பு ஆரம்பிக்கும். அப்போது ஃபாலோஅப் நம்பருன்றது zero four seven four zero seven. இதை வந்து ஒரு ஃபாலோஅப் நம்பராக எடுத்துகிட்டு பண்ணுற மாதிரி இருந்தால் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு மாதத்துக்கான சாஃப்ட் நம்பரும் hard hard number hard number வந்து டுவெண்ட்டி எயிட் எயிட்டி ஃபைவ். ஓகேங்களா? இதுவும் இதையும் வந்து எப்போவுமே வந்து ஒரு சேட்டில் இல்லாமல் இருக்காது. ஸோ நம்ம எயிட்டி ஃபைவ் டுவெண்ட்டி எயிட்டை நான் காட்டுறேன் பாருங்கள். Eighty five twenty eight. So நவம்பர்லேருந்தே பார்ப்போம். எயிட்டி டூ ஓகேங்களா? எயிட்டி டூ எயிட்டி ஃபைவ் ஓகேங்களா? எயிட்டி டூ எயிட்டி ஃபைவ் அப்புறம் twenty seven twenty twenty eight twenty eight ஓகேங்களா? அப்புறம் டிசம்பர் மாதம் பாருங்கள், எயிட்டி ஃபைவ் ஓகேங்களா? அந்த எயிட்டி ஃபைவ் வந்து ஹார்டு. ஓகேங்களா? எயிட்டி ஃபைவ் வந்து ஹார்டு. அப்போ இங்கே பாருங்கள் எயிட்டி ஃபைவ் வரிசையாக நான் உங்களுக்கு எடுத்துகிட்டு வரேன். எயிட்டி ஃபைவ்ன்றது ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை வந்துடும். அப்புறம் எயிட்டி டூ டுவெண்ட்டி எயிட் ஓகேங்களா? அதனால் இங்கே நான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? இந்த டுவெண்ட்டி எயிட்டு எயிட்டி டூ அப்புறம் எயிட்டி ஃபைவ், அது வந்து ஃபைவ் எயிட்டு தான் இப்போ வந்து லாங் பெண்டிங்கில் இருக்குது, ஃபைவ் எயிட்டு ஓகேங்களா? அதனால் நீங்கள் எப்படி இந்த இந்த ஒரு ட்ரிக்கு இந்த ட்ரிக்கை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அப்படி வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? அதை தான் நான் இந்த வீடியோ மூலமாக சொல்கிறேன். முதல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்துக்கு ஜீரோ நாலு நாலு zero, second priority seventy four forty seven, அடுத்தது பதினாலு நாற்பத்தி ஒன்று. ஓகேங்களா? இப்போ இந்த பதினாலு நாற்பத்தொன்று தான் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது. அதாவது இது ரெண்டுமே வந்து சீக்வன்ஸாக வந்து வந்து இறங்கியிருக்கு. ஓகேங்களா? ரெண்டுமே வந்து இறங்கியிருக்கு. அப்போ முதல் எதை விரட்டணும் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் முதல் விரட்டுற எண்ணு ஜீரோ நாலு நாலு ஒன்று செகண்டரி, அப்புறம் seventy four forty seven forty செவனுக்கு வந்து ஒரு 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 த்ரீ டி கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். இப்போது நம்ம கன்வெர்ட் பண்ணாதது வந்து என்னென்னா பதினாலும் நாற்பத்தி ஒன்று. இதை வந்து நான் கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறேன். அடுத்த ட்ரிக் வீடியோவில் கண்டிப்பாக இதை கன்வெர்ட் பண்ணி வரும். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாமே என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ஸோ யாராவது ராங்காக கமெண்ட் பண்ணாங்கன்னா அவங்கள வந்து நீங்கள் ஏதோ காயப்படுத்தாத விதத்தில் அவங்களுக்கு மறுபதிவை ஒரு ஒரு விஷயத்தை எதிர்ப்பை வந்து நீங்கள் தெரிவிங்க. உங்களோட ஆதரவு எனக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஸோ இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக எல்லாமே எல்லாமே கிடைக்கும். உங்களோட கனவுகள் நனவாகும். நீங்கள் எதெல்லாம் எதிர்பார்த்து வச்சுருக்கீங்களோ அது கட்டாயமாக நடக்கும். உங்களோட கடன்கள், உங்களோட எல்லா பிரச்சனைகளும் இந்த வீடியோ மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு தீரும். ஓகேங்களா? பொறுமையாக இதை ஃபாலோ பண்ணுங்கள், கட்டாயமாக தீரும். நல்லதை செய்யுங்க. நல்லது செய்ய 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 உங்களுக்கான வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக மாறுதலாக இருக்கும். எவ்வளோ பேருக்கு என்ன பண்ணுறீங்கன்றது முக்கியம் இல்லை. உங்களால் என்ன முடியும், ஒருத்தருக்காவது, எல்லாருக்கும் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. உங்களால் ஒருத்தரை வாழ வைக்கலாம், ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்டை வந்து கொண்டு வாங்க. நல்லதே நடக்கும். நல்லது செய்வோம். நல்லது செஞ்சிட்டே இருக்கும்போது நல்லது கட்டாயமாக நடக்கும். இதுதான் வந்து முக்கிய சிறந்த பரிகாரம். இந்த மாதிரி பரிகாரத்தை தவிர வேறு எதுவுமே உங்களுக்கு இருக்காது. நல்லது செய்யுங்க. ஒரு நாளைக்கு ஒரு நபருக்காவது உணவளிங்க. உணவளித்தா நீங்கள் கெட்டு போக மாட்டீங்க, நீங்கள் ஏழையாகிட மாட்டீங்க. கண்டிப்பாக மென்மேலும் வந்து உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் தான் வருமே தவிர நீங்கள் ஏழையெல்லாம் ஆக மாட்டீங்க. இதை மனசில் வச்சுக்கிட்டு ஒரு நாளைக்கு ஒருத்தருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுங்க. நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புடன் உங்கள் பார்த்தசாரதி. நன்றி.